வெள்ளி நல்ல கிழமையிலே
துள்ளி நல்ல பிறந்தவளே
கண்ணால் பாக்கிரியே
இப்போ சூலாயுதத்தை தூக்குறியே.
தானா முளைச்ச
தங்க கட்டி இவ சமயபுரத்து சிங்கக்குட்டி.
தானா முளைச்ச தங்க கட்டி அவ சமயபுரத்து சிங்கக்குட்டி.
இவ தானா முளைச்ச தங்க கட்டி இவ சமயபுரத்து சிங்கக்குட்டி.
அஞ்சு தல நாகம் போலே
ஆடி வர வேணுமம்மா.
அஞ்சு தல நாகம் போலே
பறந்து போக வேணுமம்மா.
தானா முளைச்ச தங்க கட்டி.
விடுமா விடுமா, இந்த எல்லைக்கு வந்தா கூட நல்லா இருக்குமா, ஒன்னும் பயப்பட வேணாம், விடுங்க. துள்ளி குதிச்சு வந்தா கூட நல்லா இருக்கும். அந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தா நம்ம குடும்பத்துக்கு ஈனம். அதனால அமர்த்தி பிடிக்காதீங்க, நல்லா இருக்குன்னு நினைச்சு பிடிங்க. நீங்க வாலிமை ஏத்துங்க. பாடாய்
பத்து தல நாகம் போல
பறந்து வாடி மாரியம்மா.
தானா முளைச்ச தங்க கட்டி
இவ சமயபுரத்து சிங்கக்குட்டி.
அவ தானா முளைச்ச தங்க கட்டி.
இவ சமயபுரத்து சிங்கக்குட்டி. இருந்தாலும் அதே நேரத்துல இந்த குலக்கடவுள் அந்த பாண்டி தெய்வத்தை மனசுல நினைச்சு, அந்த பாண்டி முனீஸ்வரனை மனசுல நினைச்சு இந்த எல்லை விட்டு நாம் புறப்படணுமா இல்லையா?
ஆமா.
அதனால பாண்டி முனீஸ்வரரை பருந்தி அழைச்சு பாப்போமா?
அழைச்சிருங்க.
ஆதி கருடமணியே நீலமிகு வந்தான், நீலமிகு வந்தான், நீலமிகு வந்தான். உன்னை அந்தரத்தில் வரவழைத்து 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 வரவழைத்து
ஆதி கருடவனே நீலமிகு வண்ணா நீலமிகு வண்ணா உன்னை அந்தரத்தில் நான் வரவழைத்து வரவழைத்து
புதினார் செங்கூழலே
இந்த உலகமகா
இந்த உலகளந்த மாயவனே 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 மாயவனே.
அடகச்சே வரைஞ்சு கட்டி கச்சே வரைஞ்சு கட்டி ஐயா உனக்கு கருங்கச்சே சுங்கமிட்டு
அடாரத்துக்கு நிலமலடாரத்துக்கு நிலமலடா ஏன் பொல்லாத வாண்டிடே உனக்கு நேரமெல்லாம் சங்குநாத சங்குநாத சங்குநாத.
பாண்டி நெத்திக்கு நிலமலடா அட உனக்கு நெத்திக்கு நிலமலடா அட உனக்கு நேரமடா சங்குநாதா.
அடா சுருட்டு மணக்குதடா சுருட்டு மணக்குதடா ஏன் பொல்லாத வாண்டிடே அடா துறைமகனே ஓடிவாடா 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 ஓடிவாடா.
அட உனக்கு சுருட்டு வணக்குதடா அடைய பொல்லாத பாண்டி அட துறை மகனே ஓடி வாண்டா.
அடா உடுக்க சத்தம் கேட்கலையா, உடுக்க சத்தம் கேட்கலையா, ஏ உத்தங்குடி மேமாண்டி உனக்கு உரிமை மேலோ எட்டலையா எட்டலையா எட்டலையா.
அட உடுக்க சத்தம் கேட்கலையா அடைய பொல்லாத பாண்டி அட உனக்கு உரிமை மேலோ கேட்கலையா.
அடா கூடு விட்டு கூடுவாயோ கூடு விட்டு கூடுவாயோ ஏ பொல்லாத பாண்டி அடா குலமகனே ஓடிவாடா ஓடிவாடா ஓடிவா.
அட கூடு விட்டு குடுவாயோ அட கூடு விட்டு குடுவாயோ அடைய குலைமகனே ஓடிவாயா.
அடா கண்ணன் கருத்தவரா கண்ணன் கருத்தவரா ஏ உத்தங்குடி மேமாண்டி நீ கடுங்கோவ காரணடா காரணடா காரணடா.
அட கண்ண கருத்த வண்டா அடைய உத்தங்குடி பாண்டி நீ கடுங்கோவ கரணடா.
அடா மீச முறுக்கலகா மீச முறுக்கலகா ஏ முள்ளாத பாண்டி நீ முன்கோபம் கொண்டவரா கொண்டவரா கொண்டவரா.
ஆஹா அட முன்கோபம் கொண்டவரா கொண்டவரா.
உனக்கு வெள்ளி புடியருவா வெள்ளி புடியருவா ஏ உத்தங்குடி பாண்டி உனக்கு விளையாட விச்சருவா விச்சருவா விச்சருவா.
அட வெள்ளி நல்ல முடியருவா அட வெள்ளி நல்ல முடியருவா உனக்கு விளையாடும் வீச்சருவா.
அடா உனக்கு தங்க புடியருவா தங்க புடியருவா ஏ சண்டாள பாண்டி உனக்கு சதிராட சாட்டையடா சாட்டையடா சாட்டையடா.
அட உனக்கு தங்கே புடியருவா தங்கே புடியருவா அட உனக்கு தளமாடும் வீச்சருவா.
ஓ ஆட்டுக்கு தண்ணி ஓட்டா ஆட்டுக்கு தண்ணி ஓட்டா ஏன் பொல்லாத பாண்டிடே அழகுதடா உன்னருவா உன்னருவா உன்னருவா.
ஆட்டுக்கு தண்ணி போட்டா ஆட்டுக்கு தண்ணி போட்டா அட உனக்கு அலறுதடா என்னருவா.
ஓ குட்டிக்கு தண்ணி ஓட்டா குட்டிக்கு தண்ணி ஓட்டா ஏன் பொல்லாத பாண்டிடே அடா குலுங்குதடா விச்சருவா விச்சருவா விச்சருவா.
அட குட்டிக்கு தண்ணி போட்டா குட்டிக்கு தண்ணி போட்டா அட உனக்கு குளிருதடா வீச்சருவா.
ஆடாத பேய்கள் எல்லாம் ஆடாத பேய்கள் எல்லாம் ஏன் சண்டாள பாண்டிடே நீ ஆட்டி வச்சு வாப்ப வண்டா வாப்ப வண்டா வாப்ப வண்டா.
அட ஓடாத பேய்கள் எல்லாம் அட ஓடாத பேய்கள் எல்லாம் அட ஓட்டி வச்சு பார்ப்ப வேண்டாம்.
அடா முன்னூறு குட்டியிலே முன்னூறு குட்டியிலே ஏ உத்தங்குடி மேமாண்டி உனக்கு முத குட்டி காவியடா காவியடா காவியடா.
முன்னூறு குட்டியிலே அட முன்னூறு குட்டியிலே அட உனக்கு முதல் குட்டி காவியடா.
அட அன்னத்தை கைடா பாண்டியா நிலமலையா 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 நேரமில்லை சங்குநாதோ
கிடா பாண்டியா நிலமலையா நிலமலையா ஒரு பாண்டியா சங்குநாதா.
உனக்கு சுருட்டு நல்லோ பாண்டி மணக்குதடா ஏ மணக்குதடா மணக்குறை மகரே ஓடிவாடா.
சுருட்டு நல்லே பாண்டியா மணக்குதடா மணக்குதடா.
அம்மா அம்மா
மகனே பாண்டியா ஓடி வாயா.
அடா உடுக்க சரத்தோ பாண்டியா கேட்கலையா கேட்கலையா உரிமையே பாண்டியா எட்டலையா
பாண்டியா கேட்கலையா கேட்கலையா வேலோ பாண்டியா கேட்கலையா.
கேட்கலையா கேட்கலையா அடா கூடுவே சண்டாள கூடுவாயோ அக்கூடுவாயோ அட குலமகனே பாண்டியா ஓடிவாடா.
மகனே பாண்டியா ஓடி வாயா.
ஏ வெள்ளி நல்ல உயருவா உயருவா விளையாடே விசருவா.
புடியருவா புடியருவா விளையாடும் பாண்டி விசருவா.
வரனடா பாண்டி வரனடா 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 வைகத்தூரே பேரழகே.
வரனடா பாண்டி வரனடா வரனடா புலி வழியா விரலகா.
வரனடா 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 வைகத்தூரே பேரழகே.
வரனடா வரனடா வைகப்பூலி பேரழகா.
போறோம் போறோம். என்ன அழைக்கிறதுக்குன்னு வெள்ளச்சாமின்னு ஒருத்தர் வருவார். நான் பெத்த பிள்ளை வருவேன்.
ஆமா,
அவன் என்ன கிதிக்கு ஆளாக போறானோ தெரியல. ஆமா, அதனால அழைக்கிறதுக்கு அவரை விட்டுருவோம். பாண்டி அந்த வெள்ளச்சாமி கதையை படிச்சு வெள்ளையம்மா கதையை படிச்சு அளப்பாக. அதனால கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருங்க. நல்ல நடிகர்களாக போட்டிருக்காங்க, மிகச்சிறப்பான நடிகர்களாக இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா மிக சிறந்த முறையில் இந்த நாடகம் நடக்கும். நான் அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த ஓடி போய் இத்தோடு போய் படுத்தேன்னா அவ்வளோதான், எந்திரிக்க மாட்டேன். ஆமாம், அவ்வளோதான், எங்கதான் முடிஞ்சிச்சு. இருந்தாலும் என் மகனுக்காக உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு போலாமா?
ஆ போங்க.
உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு, உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு, இந்த சண்டாள சேதுபதி இன்னைக்கு உறங்காமலே ஓடிவார்.
அட உறங்கா மட்டி ஜல்லிக்கட்டு, உறங்கா மட்டி ஜல்லிக்கட்டு, அட உறங்காமலே ஓடிவாரே.
நான் மாடுபுடி வீரனடா, மாடுபுடி வீரனடா, இந்த சண்டால சேதுபதி நான் மகிழக்கால சூரனடா.
ஜே ஆஹா. அட மாடுபுடி வீரனடா, மாடுபுடி வீரனடா, அட மயிலக்கால சூரனடா.
மாட்டடக்கணும்னா சும்மா அடக்க முடியுமா? மதுரைக்கடை மார்க்கெட்டு வீதியில கருவக்காட்டு தூருல பட்ட சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்களா? எச்சி ஊறுதுடா. உள்ள போய் கொஞ்சம் ஏத்துனா தானே மாட்டடக்க முடியும். பட்ட சாராய போதையிலே, சாராய போதையிலே இந்த சண்டால சேதுபதி இன்னைக்கு காளையத்தான் அடக்க போறே.
ஜே ஆஹா. அட சாராய போதையிலே, பட்ட சாராய போதையிலே இந்த காளையத்தான் அடக்க போறேன்.
அடா உறங்கம் வட்டி அண்ணனுக்கு ஜல்லி கட்டு, ஜல்லி கட்டு, உறங்காமலே வெள்ளச்சாமி ஓடி வாரியே.
ஆகா. அட உரகப்பட்டி சண்டாளா ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு, உரகமலே சண்டாளா ஓடி வாரே.
ஆஹா,
கை தட்டுங்க, அப்படியே ஜோறு எல்லாரும் கை தட்டு, கை தட்டு.
இங்க வா. நான் கடைசியா போறதுக்கு முன்னாடி எனக்கு மாலை போட்டு அனுப்ப போறாங்க, அனுப்புறாங்க. சரி, எனக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அன்பளிப்பு வழங்கிய அன்பு உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய குடும்பங்கள் அந்த சிவகங்கை சீமை சிம்மக்கரோடு உத்தங்குடி மேடு ஊரணிக்கரை சங்க முதல் இரண்டு வனத்தில் வந்திருக்கப்பட்ட பாண்டிமுனியினுடைய பெரியர்வாள் வளர்ந்தது போல், பாண்டிச்சாமியுடைய வீச்சர்வாள் வளர்ந்தது போல் பலார் செல்மக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இதோ ஜல்லிக்கட்டுக்கு போகணும்னா என்னுடைய நண்பன் முத்துராஜனை வரவழைக்க வேண்டும். முத்துராஜ் வந்தா தானே கைக்கு துணையா இருக்கும்.
முத்துராசு
அவனை வச்சு இப்ப வேலை வேலையை பார்த்துக்கோ நண்பா.
அப்படியே நீ பாட்டிரு. உட்காரு உட்காருங்கல்ல, உட்காரு. குடு குடு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்களா? சரி சரி, உட்காரு உட்காரு. இன்னமேலாம் சாமி அழைக்கும் வெள்ளச்சாமி வந்து அழைப்பாரு. சரி, எதுக்கு சேதுபதி என்னை கூப்பிட்டாருன்னு தெரியல, எதுக்கு சேதுபதி என்னை கூப்பிட்டாருன்னு தெரியல, என்ன விஷயம்னு தெரியல. ஆளை பார்த்து ரொம்ப நாளாக ஆச்சு, இன்னைக்குதான் சேராம சேர்ந்துருக்கிறோம். என்ன நல்லா இருப்பேன், மூணு நாளைக்கு நல்லா இருப்பேன். அடுத்த நாள் அன்பா சேதுபதி அப்பவே சொன்னேன் ஆப்பாயெல்லாம் திங்காத பொண்ணு. நண்பா
அன்பா
நண்பா,
இன்று உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு போகணும்.
ஆமா.
எதுக்கு தெரியுமா?
எதற்கு?
இந்த மகனுக்கு இன்று பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டும்.
ஆமா, ஐந்தாவது பிறந்த நாள் விழா.
கையில காசு இல்லை, சம்பாதிக்கிற காசெல்லாம் நீங்க தானே அப்படிங்கிட்டீங்க.
நம்மள்ட்ட எது காசு? எங்க எங்க நாங்க பிடிக்கிட்டோமா? நேத்து காலையில. ஆமா ஆமா.
இல்ல ஒன்ன மாதிரியே நிறைய பேர் வர்றாங்க,
இல்ல இருக்காங்க, ஆளு இருக்காங்க.
அப்படிங்கிட்டு விட்டு அம்போன்னு விட்டுட்டாங்க.
என்ன பண்றது?
பத்து பைசாவுக்கு வக்கு இல்லை, பத்து பைசாவுக்கு விதி இல்லை.
பத்து பைசா காசு இல்லை. ஆமா, அதனால ஆ
அதனால உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு போய் அங்கே ஒரு மாட்டு கும்புல ஆயிரம் பொற்காசு கட்டி விட்டுருக்காங்களாம்.
சரி, அடக்குறோம், வாங்குறோம்.
அந்த மாட்டை அடக்குறோம், ஆயிரம் பொற்காசு வாங்குறோம். முதல்ல நீங்க போய் அடக்குறீங்க, அடக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அந்த ஆயிரம் பொற்காசு எடுத்துட்டு வாங்க.
நானா? ஆ
ஆயிரத்துல ஒன்னாவது உங்களுக்கு கொடுக்காம விட மாட்டேன்.
எனக்கா ஆயிரம் பொருட்காசு. ஆ மாடு பிடிக்க போகிறோம். மாடு வருது, இல்லை நான் வந்து உட்காரு. இல்லை வெள்ளச்சாமி இருந்தோட தான் வரும், இப்போ வராது. இப்போ உள்ளேருந்து சீனை கட்டிடுவாங்க. இல்லை வ இல்லை வர, அதனால நான் வந்து உட்காருங்கன்னு சொன்னேன். வா வா வா, ஏ பெரியா எங்கே போற? ஒன்று கடிக்க பேர் டக்குன்னு ஒன்று கடிச்சிட்டா. ஆமாம், சாப்பிட மாட்டை பிடிக்க போகிறோம். மாட்டையா? எத்தனை மாடை பிடிச்சிருக்கிறேன்? யாரு என்னென்ன எப்படி கேட்டுப்புட்டேன்? பொட்டை மாடுலேருந்து கெடா மாடு வரலையும் எல்லா மாடையும் பிடிப்பேன். எல்லா மாடையும் பிடிச்சிருக்கேன். ஓ ஜல்லிக்கட்டு மாடா? ஜல்லிக்கட்டு மாடா பிடிக்க மாட்டேன் நானு. எத்தனை மாடை பிடிச்சிருக்கிறேன்? மா விராலிமல்ல தான், நம்ம ஊரில் தான், நம்ம ஊர் விராலிமல்ல தான். என் மாடு வந்துருச்சா மணி? அடடா மாடுபுடி மாடுபுடி வீரநாடா வீரநாடா, இந்த மயிலக்கால முத்தரசு சூரநாடா. என்னை பார்த்தவொடனே மாடு பம்முன்னு பார்த்தேன். இந்த மைக்கு நல்லா பொண்டாட்டி மாதிரி வச்சிருக்கேன், அது வப்பாட்டி மாதிரி வச்சிருக்கேனே. நல் ஆம்பளை மாடா? நான் பொட்டை மாடை பிடிக்கிறதுலே போயிட்டேன். ரெண்டு காடு மாடு பிடிச்சே பழகிட்டேன். என்ன பண்றது, இப்ப மாட்டை பிடிக்கிறேன் பாரு. அடடா மாடுபிடி மாடுபிடி வீரநாடா வீரநாடா, இந்த மயிலக்கால முத்தரசு சூரநாடா. கொம்ப நல்லா சாணம் பிடிச்சி வச்சிருக்கான்டா. என்ன மாட்டு கொம்பு பிடியாடா இருக்கு. நம்மளால மாட்டை பிடிக்க முடியல. என்ன மாட்டுக்குன்னு பிறந்த ஒருத்தன் இருக்கேன். ஓ அட மாடு பிடிக்கிறேன். கண்ணு குட்டியா? அட மாடு பிடிக்கணும் பிறந்தவன். உங்களுக்கு யார் இந்த கள்ளப்பருப்பு தர்றது? ஏன்னா நம்மளால மாட்டை பிடிக்க முடியாது. ஏன்னா மாட்டை பிடிக்க நம்ம ஆள் இருக்கா. அப்படி நம்ம நண்பே சேதுபதி, நண்பா சேதுபதி.
நண்பா மாட்டை பிடிக்க போனேன்,
என்ன ஆச்சு? என்ன பண்ணுச்சு?
மாடு முட்டை வருதுடா.
மாடை பிடிக்க போனா முட்டத்தை வரும், குனிஞ்சா கொடுக்கும்.
அப்படி இல்லை, என் வீட்டு மாடெல்லாம் வச்சுக்க, குண்டா நிறையா தண்ணி எடுத்துட்டு போவேன். அப்படி அடியில் அடிச்சு விட்டு உட்கா சொட்டி வச்சுட்டு உட்காந்துன்னா அது வாட்டில் கம்முன்னு நிற்கும், நான் வாட்டில் கறந்துட்டு வந்துடுவேன்.
அது பசு மாடுறா.
ரெண்டுக்கும் என்ன மாதிரி வித்தியாசம் நண்பா?
இங்க வந்திருக்கிறது காளை மாடு.
ரெண்டுக்கும் ஒன்று தான் வித்தியாசம்.
என்ன வித்தியாசம்?
அதுக்கு நாலு காம்பு இருக்கும், அதுக்கு ஒரு காம்பு இருக்கும். அதானே வித்தியாசம்.
சரி, இப்ப நான் போறேன்.
ஆ நீங்க போறீங்களா?
ஆமா.
ஆ
மடுபூட்டி வீரனடா, மயிலக்காலே சூரனடா.
மாடுபூடி வீரநடா இவன் மயில கால சூரநடா. நண்பா
நண்பா, மாடு முட்டிருச்சுடா,
நண்பா மாடு முட்டிருச்சா டக்குன்னு சாவு. இல்ல டக்குன்னு அடுத்த சீனா தானே.
மாடு முட்டிருச்சுடா, என் குடலெல்லாம் வெளியே வருதுடா, அமர்த்தி போடுறா, இறுக்கி போடுறா.
நண்பா நண்பா கையிலே ஆட கட்டிக்கிறேன் இன்னைக்கு.
நண்பா,
நண்பா
என் பொண்டாட்டி எங்கே என் புருஷனை கேட்டா என்னடா பதில் சொல்ல போற?
நானா உன் இடத்துல நானா போய்க்கிறேன்,
எனக்கு பதிலா அட சண்டாளா, சாவர நேரத்துல ஏடா அப்படி சொல்லுவேன்?
நான் போய்க்கிறேன். நண்பா என்ன பண்றது,
என் பிள்ளை எங்க அப்பா எங்க கேட்டா என்னடா சொல்ல போற?
என்ன சொல்லணும் நண்பா நீ?
கண்ணே கரிசல் மண்ணு பூவே, தினம் கண்ணீரில் நீந்துகின்ற மீனே, கண்ணே கரிசல் மண்ணு பூவே, தினம் கண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சுடும் பாலை நிலத்திலே பாலை வனத்திலே தண்ணீரை தேடுகின்ற மானே மானே, கண்ணே கரிசல் மண்ணு பூவே.
நண்பா.
ஊத்து மணல் எடுத்து
உப்பு மணல் எடுத்து உப்பு கடல் நீர் எடுத்து நேத்து வேற கட்டி வச்ச கோட்டை அது காத்தடிச்சு கலஞ்சுதான் போச்சே.
ஊத்து மணல் எடுத்து உப்பு கடல் நீர் எடுத்து நேத்து வர சேர்த்து வச்ச கோட்டை அது காத்தடிச்சு கரைஞ்சுதான் போச்சே.
ஆத்து நீ நுரையாச்சே, இவன் சொந்தம் அவமான கதையாச்சே. ஆத்து நீ நுரையாச்சே, இவன் சொந்தம் அவமான கதையாச்சே. தினம் சாத்தி வச்ச வீட்டுக்குள்ள ஏத்தி வச்ச விளக்கா உள்ளத்துக்குள் சூடுபட்ட மலரே, இந்த ஊரு சன்ன தள்ளி வச்ச நிலவே, கண்ணே கரிசல் மண்ணு பூவே,
தண்ணீரில் நீந்துகின்ற மீனே,
சுடு பாலை நிலத்திலே பாலைவனத்திலே தண்ணீரை தேடுகின்ற மானே. கண்ணீர் திரைக்குள் கட்டாய சிறைக்குள் பூட்டி அடைச்சு வச்ச பாசம் வீதி போட்டு நடத்தி வரும் சோகம்.
பூட்டி மறைச்சு வச்ச பாசம் அது போட்டு நடத்தி வரும் சோகம்.
ஓயாத புயலாலே தூங்காமல் போராடு மலை போலே, மனம் தாங்காத சுமையுடன் தள்ளாடி தள்ளாடி கரை தன்னை தேடுதொரு படகு. ஏன் கதைக்குத்தான் தெரியல முடிவு. கண்ணே கரிசல் மண்ணு பூவே,
வெறும் கண்ணீரில் நீந்துகின்ற மீன்.
மீனே. நண்பா,
நண்பா.
என் மகன் கேட்டா, எங்க அப்பா எங்கன்னு கேட்டா, எங்காவது வெளிநாடு சென்று விட்டார், வருவார் வருவார் என்று சொல்லி எனது மகனை கோழையாக வளர்க்காமல் அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து எனது மகனை எந்த ஒரு குறையும் இல்லாமல் வளர்க்க வேண்டும்.
சரி, வெளிநாட்டு. சரி சரி அம்மா.
அவனே நல்லா வளர்ந்துருவான். அவர்தான் போடுவார். வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.